1996 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அன்று சிவலோகநாதன் மற்றும் சரஸ்வதி என்ற தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. இந்த பெண் குழந்தை தன்னுடைய 18வது வயதில் பல கொடுமைகளை அனுபவித்து பல அரக்கர்களால் கற்பழிக்கப்பட்டு இந்த குழந்தை இறந்து போகும் என்று அன்று இவர்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த பெண் குழந்தை பிறந்திருக்கவே கூடாது என்று நினைத்திருப்பார்கள். அந்த குழந்தை வேறு எங்கும் பிறக்கவில்லை, இலங்கையில் தான் பிறந்தது. 2015ஆம் ஆண்டு நம் அனைவரின் வாயினூடாக உச்சரிக்கப்பட்ட அந்த பெயர் தான் சகோதரி வித்யா. இந்த பெயரை கேட்டவுடன் ஒரு சிலருக்கு வித்யா அனுபவித்த கொடுமைகள் தன் கண் முன்னே வந்து செல்லலாம். ஒரு சிலருக்கு வித்யாவா, இந்த பெயரை எப்பொழுதோ கேட்டு ஞாபகம் இருக்கின்றது என்று கூறலாம். ஒரு சிலர் வித்யா என்றால் யார் என்று கூட கேட்கலாம். இது எப்பொழுதோ நடைபெற்று நம் அனைவருடைய மனதையும் காயப்படுத்திய விடயம். இது பற்றி இப்பொழுது நாம் பேச வேண்டுமா என்று உங்களுடைய மனதில் கேள்விகள் எழும்பினால் நிச்சயமாக எதிர்காலத்தில் இன்னும் ஒரு வித்யா உருவாகிவிடக் கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்கான ஒரு விழிப்புணர்வாக கூட இந்த வீடியோவை நீங்க எடுத்துக்கலாம். இந்த காணொளி என் சகோதரி வித்யாவிற்கு என்ன நடந்தது, இவர் எதற்காக கொல்லப்பட்டார், இவரை கொலை செய்த கயவர்கள் யார், இவ்வாறான கேள்விகளுக்கு விடைகளை தேடியே செல்ல போகின்றது. அதற்கு முதல்ல இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிடுங்க.
வித்யா தரம் 3இல் படித்து கொண்டிருக்கும் போது எழுத்து போட்டியில் முதலாம் இடம் பெற்றாராம். அவளுடைய எழுத்து மிகவும் அழகாக இருக்கும் என்று அனைவரும் கூறுவார்களாம். ஆனால் அவளுடைய தலையெழுத்து இந்த அளவுக்கு மோசமாகும் என்று அன்று யாராலும் கணித்திருக்க முடியாது. வித்யாவினுடைய வீட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பாடசாலைக்கு எப்பொழுதும் தன்னுடைய 2 தோழிகளுடன் சைக்கிளில் தான் போவாங்களாம் வித்யா. 2015 மே மாதம் 13ஆம் தேதி அன்று துரதிர்ஷ்டவசமாக வித்யாவினுடைய விதி அவருடைய வாழ்க்கையில் விளையாடத் தொடங்குகின்றது.
அன்றைய நாள் வித்யாவினுடைய தோழிகள் இருவரும் அன்று ஸ்கூலுக்கு வரலை என்கிறதால 2 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிற அந்த ஸ்கூலுக்கு தனியாக தான் போகணும் என்கிற நிர்பந்தம் ஏற்படுது. வழமையாக இப்படியான சந்தர்ப்பங்களில் வித்யாவினுடைய அண்ணன் நிசாந்தன் தான் அவரோட பைக்கில் ஏற்றிட்டு போய் விடுவாராம். ஆனால் அன்றைக்கென்று பார்த்து அவர் காலையில் 7 மணிக்கே வெளியில் போயிட்டாராம். மனதளவுல தைரியமான வித்யா அன்று தனியாக தான் தன்னோட சைக்கிளில் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அப்படி போகும்போது தன்னோட அம்மா கிட்ட வழமையாக நான் போயிட்டு வாரேன் என்று சொல்கிற வித்யா அன்று நான் போகிறேன் என்று தான் சொல்லியிருக்காங்க. காலையில் ஸ்கூலுக்கு போன வித்யா மதியம் 3 மணி ஆகியும் வீடு திரும்பலை. இன்னமும் தன்னோட மகள் வீட்டை வரலையே அப்படிங்கிறத உணர்ந்த வித்யாவின் அம்மா அந்த ஸ்கூலுக்கு போய் வித்யாவை கேட்டிருக்காங்க. ஆனால் அன்று வித்யா ஸ்கூலுக்கு வரவே இல்லை அப்படின்னு தான் அந்த ஸ்கூல் நிர்வாகம் அவங்க கிட்ட சொல்லியிருக்கு. உடனே அதிர்ந்து போன வித்யாவின் அம்மா ஸ்கூலுக்கு முன்னால் கடை ஒன்று வச்சிருக்கிற வித்யாவின் உறவினர் ஒருவரிடம் விசாரித்த போது, நான் ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு வித்யா வாரதை பார்த்திருக்கேன், ஆனால் இன்றைக்கு காலையிலிருந்து நான் வித்யாவை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில் வீட்டிலிருந்து வெளியான வித்யா ஸ்கூலுக்கு வரல அப்படின்டா ஸ்கூலுக்கு வார வழியில தான் வித்யாவுக்கு என்னவோ நடந்திருக்கு என்று பயந்த வித்யாவின் அம்மாவும் அண்ணன் நிசாந்தனும் உடனே அங்கே இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்க போயிருக்காங்க. ஆனால் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தவங்க அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்காமல் உங்களோட மகள் யாரையாவது லவ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், அதனால் அவனை கூட்டிட்டு அவன் கூட ஓடி போயிருக்கலாம்னு அலட்சியமாக பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் பெற்றவளுக்கு தெரியுமே தன் பிள்ளையை பற்றி. உடனே வெளியில் வந்து இரவு 7 மணி வரைக்கும் சொந்தக்காரர்கள் ஊர்க்காரர்கள் என்று எல்லோரும் சேர்ந்து தேடியும் வித்யா கிடைக்கவில்லை. அப்போது மறுபடியும் அந்த பகுதியில் காணப்பட்ட வேறு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. அங்கே இருந்த ஒரு பெண் அதிகாரி இரவு 9 மணிக்குத்தான் அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகும் அவர்கள் வித்யாவை தேடுவதில் ஆர்வம் காட்டவில்லை. நிசாந்தனும் வித்யாவின் அம்மாவும் அதற்கு பிறகும் கொஞ்ச நேரம் தேடிவிட்டு இரவு வேளையாகிவிட்டது என்பதால் வீடு திரும்பி இருக்கிறார்கள்.
ஆனால் அன்று இரவு முழுவதும் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. தன்னுடைய மகள் எப்படியாவது உயிரோடு இருக்கட்டும் என்று நிமிடத்திற்கு ஒரு முறை இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அதிகாலையானதும் நிசாந்தன் அவர்களுடைய வீட்டில் வளர்க்கப்பட்ட 2 நாய்களையும் கூட்டிக் கொண்டு வித்யாவை தேடுவதற்கு சென்றிருக்கின்றார். அப்போதுதான் வித்யாவினுடைய அண்ணன் நிசாந்தனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அவர்களுடைய வீட்டிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் வைத்து வித்யா செல்லமாக வளர்த்து வந்த அந்த நாய் அன்று காலையில் வித்யா போட்டிருந்த காலணியை வாயில் கவ்வியவாறு நிசாந்தனின் முன்னே வந்து நின்றது. உடனே அந்த காலணியை நிசாந்தன் வாங்கியவுடன் அந்த நாய்க்குட்டி நிசாந்தனை அழைத்து கொண்டு ஒரு ஒற்றை அடி பாதையினூடாக ஒரு காட்டுப் பகுதிக்குள் செல்கின்றது. அதன் பின்னே ஒரு குறிப்பிட்ட தூரம் நிசாந்தன் சென்றவுடன் அங்கே வித்யாவினுடைய சைக்கிள், ஸ்கூல் பேக், மற்றைய காலணி போன்றவை அங்கே கிடப்பதை அவதானிக்கிறார். கடவுளே, இது கனவாக இருக்கட்டும், என் தங்கையுடையதாக இருக்கக்கூடாது என்று நொடி பொழுதில் தன் மனதில் எண்ணிக்கொண்டே நிமிர்ந்து பார்க்கின்றார். அப்போது இந்த உலகில் எந்த ஒரு அண்ணனுக்கும் எப்படியான ஒரு கோலத்தில் தன் தங்கையை பார்க்க நேர்ந்துவிடக்கூடாது என்று நாம் நினைப்போமோ, அதை விட ஒரு கொடூரமான ஒரு கோலத்தில் தன் தங்கையை நிசாந்தன் பார்த்து உடைந்து சுக்குநூறாகி போகிறார். வித்யாவின் கைகள் அவரின் ரிப்பனையும் அவர் அணிந்திருந்த டையையும் வைத்து பின்பக்கமாக கட்டப்பட்டிருந்தது. வித்யாவின் வாயில் அவருடைய உள்ளாடையை வைத்து திணித்தபடி இருந்தது. இரண்டு கால்களும் விரித்தபடி இரண்டு பக்கமும் இருந்த மரங்களில் கட்டப்பட்டிருந்தது. உடல்களில் காயங்களும் கீறல்களும் அளவுக்கு அதிகமாக காணப்பட்டது. வித்யாவின் கன்னமும் வாயும் வீங்கியவாறு காயங்களோடு இருந்தது. நான் இங்கே பல கொடுமைகளை அனுபவித்ததன் பிறகே என் உயிர் என்னை விட்டு பிரிந்தது என்பதை தன் கண்களால் உணர்த்தியவாறே உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் இறந்து கிடந்தார் சகோதரி வித்யா. உடனே நிசாந்தன் போலீசாருக்கு தகவலை தெரிவித்தும் அவர்கள் அங்கே வருவதில் தாமதமாகிக் கொண்டிருந்தார்கள். அப்போது நிசாந்தன் போலீஸ் அவசர அழைப்பு எண்ணான 119ற்கு தொடர்பு கொண்டு விடயங்களை கூறிய பிறகு 11 மணிக்குத்தான் போலீஸ் அங்கே வந்திருக்கின்றது.
பிறகு விசாரணைகளை முடித்த பிறகு வித்யாவினுடைய சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்புகிறார்கள். வித்யா இவ்வாறு இறந்து போனார் என்ற செய்தி இலங்கை முழுவதும் பரவியதால் இலங்கை முழுவதும் போராட்டம் வெடிக்கின்றது. குற்றவாளிகளை கைது செய்து மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று மக்கள் போராட்டத்தின் போது கூக்குரலிட்டுக் கொண்டிருந்தார்கள். இது இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறும் என்று போலீசாருக்கு அன்று தெரிந்திருக்கவில்லை. அன்று போலீசார் அவ்வாறு இந்த விடயத்தில் அலட்சியம் காட்டாமல் இருந்திருந்தால் வித்யா கற்பழிக்கப்பட்டிருந்தாலும் உயிரோடு மீட்கப்பட்டிருப்பார். இலங்கை முழுவதும் போராட்டம் நடந்ததால மிக துரிதமாக கொலையாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறார்கள் போலீசார். உடனே அதற்கு மறுநாளே பூபாலசிங்கம் இந்திரகுமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார், பூபாலசிங்கம் தவக்குமார் என்று 3 பேரை மோப்ப நாய்களின் உதவியை கொண்டு கைது செய்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நகர்வாக இன்னும் 4 பேர்களை கைது செய்கிறார்கள். இப்படி 7 நபர்களை கைது செய்தும் போராட்டம் முடிவடையவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த கொலைக்கான மாஸ்டர் மைண்ட் சூத்திரதாரியான சுவிஸ் குமார் என்று அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவனை கைது செய்வதில் போலீஸ் அதிகாரிகள் காட்டிய அலட்சியம்தான். இவனுக்கு பணபலம் மற்றும் அரசியல் பலம் அதிகமாக காணப்பட்டதால் இவனை போலீசார் கைது செய்யவில்லை. இருந்தாலும் சுவிஸ்குமார் என்பவனை மக்களை பிடித்து அடித்து போலீசாரிடம் ஒப்படைக்கிறார்கள். இருந்த போதிலும் அவனை அடுத்த நாளே போலீஸ் விடுதலை செய்கிறார்கள். சுவிஸ்குமார் போலீசாரிடம் இருந்து விடுவிக்கப்பட்டு இலங்கையிலிருந்து சுவிட்சர்லாந்திற்கு தப்பித்து போக 2 கோடி ரூபாய் லஞ்சமாக போலீசாருக்கு கொடுப்பதாக பேசப்பட்டிருந்ததாக ஒரு விடயம் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த விடயம் அனைவருக்கும் தெரிந்ததால் சுவிஸ்குமார் எனும் சசிகுமாரை 19ஆம் திகதி மீண்டும் கைது செய்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தோடு நேரடியாக தொடர்புபட்ட நபர்கள் என்று 9 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீதும் வழக்குகள் தொடுக்கப்படுகின்றது. அவ்வாறு கைது செய்யப்பட்ட 9 நபர்களும் இவர்கள்தான்.
பூபாலசிங்கம் இந்திரகுமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார், பூபாலசிங்கம் தவக்குமார், மகாலிங்கம் சசிதரன், தில்லைநாதன் சந்திரகாந்த், சிவதேவன் துசாந்த், பழனி ரூபசிங்கம் குகநாதன், ஜெயதரன் கோகிலன் மற்றும் இதற்கு சூத்திரதாரியான சுவிஸ்குமார் எனப்படும் மகாலிங்கம் சசிகுமார். இதில் இந்திரகுமார், ஜெயக்குமார், தவக்குமார் என்கிற 3 நபர்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் இந்த 3 நபர்களும் திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் அவர்களை நேரில் கண்ட சாட்சியாக சாட்சியம் அளித்தது வித்யாவின் அம்மாதான் என்றும் பின்னாட்களில் தெரிய வருகின்றது. இதில் சசிதரனும் சுவிஸ்குமாரும் அண்ணன் தம்பிகள் மற்றும் துசாந்த் என்பவன் சுவிஸ்குமாரின் மச்சான் என்றும் இவர்கள் அனைவரும் ஒன்றுக்கொன்று தெரிந்தவர்கள் என்றும் சொந்தக்காரர்கள் என்றும் தெரிய வருகின்றது. இந்த கொலையை முற்றும் முழுதாக பிளான் பண்ணி செய்தது சுவிஸ்குமார் தான். இவன் தன்னோட மச்சானான துசாந்த் கிட்ட இது சம்பந்தமாக பேசி இவர்கள் அனைவரையும் இந்த விடயத்தை செய்வதற்கு அழைத்திருக்கின்றான். இப்போது இவர்கள் எதற்காக இதை செய்தார்கள் என்று பார்க்கலாம். சுவிஸ்குமார் தாய்லாந்திலிருந்து பொருட்களை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்கிற ஒரு பிஸ்னஸ்மேன். இருந்தாலும் இவன் பெண்களின் விடயத்தில் ரொம்பவுமே ஒரு வீக்கான ஆள். இவனுக்கு இன்டர்நேஷனல் லெவலில் போன் வெப்சைட், அதாவது ஆபாச வலைதளங்களுடைய கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கு. அதில் ஆசியாவில் காணப்படும் இளம் பெண்களை கற்பழித்து அதை வீடியோவாக பதிவு செய்து ஒரு விலைக்கு விற்பதற்காக கான்ட்ராக்ட் ஒன்றில் சைன் பண்ணியிருக்கின்றான். இதற்காக வேண்டித்தான் இலங்கைக்கு அவன் வந்திருக்கின்றான் என்று அப்போதுதான் தெரிய வருகின்றது. அந்த சின்ன பெண்ணான வித்யா மேலே இவன் பார்வையும் போயிருக்கு. பிறகு அவனோட இலக்கு வித்யாதான் என்று அவனுடைய மச்சானான துசாந்த் கிட்ட சொல்லி அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த விடயத்தை அப்போதே வித்யா தன்னுடைய அம்மாவிடம் இப்படி யாரோ ஒருத்தன் என்னை பின்தொடர்ந்து வருகிறான் என்று சம்பவத்திற்கு முதல் நாள் தான் சொல்லியிருக்கின்றார். இதில் முக்கியமான ஆதாரமாக வித்யாவோட கண்ணாடி சுவிஸ்குமாரின் மச்சானான துசாந்தின் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்டது.
இதன் பிறகு அந்த 9 பேரையும் தாண்டியும் 3 பேர்களை கைது செய்கிறார்கள். அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவன்தான் அங்கே என்ன நடந்தது என்பதை அப்ரூவராக மாறி கூறுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றான். ஜெயக்குமார், தவக்குமார், சந்திரகாந்த், துசாந்த் ஆகிய 4 பேரும் மாப்பிள்ளை என்கிறவருடைய வீட்டை தான் வழமையாக கள்ளு குடிப்பார்களாம். அப்படி ஒரு நாள் கள்ளு குடிச்சிட்டு இருக்கும்போது சுவிஸ்குமாரின் மச்சான் துசாந்த் மற்றைய 3 நபர்களிடமும் தான் வித்யாவை லவ் பண்ணுவதாகவும் அதை வித்யாவிடம் போய் சொல்லும்போது தன்னை வித்யா செருப்பால் அடித்ததாகவும் அவளை எப்படியாவது என்னிடம் தூக்கி வந்து தாருங்கள், அதற்காக நான் உங்களுக்கு 23,000 பணம் தருகிறேன் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு ஜெயக்குமாரும் தவக்குமாரும் இந்த டீலுக்கு நாங்க ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் பிறகுதான் சந்திரகாந்தும் துசாந்தும் வித்யாவை கண்காணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவங்களோட பிளான் படி வித்யாவை மே மாதம் 11ஆம் தேதி தான் கடத்துவதாக இருந்தது. ஆனால் அன்று வித்யாவின் தோழிகள் வித்யாவோடு இருந்ததால் அவர்களால் அன்று ஒன்றும் செய்ய முடியவில்லை. அடுத்த நாள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் வித்யா அன்று ஸ்கூலுக்கு போகல. அப்படியே திரும்பி போன அந்த கும்பல் அதற்கு அடுத்த நாளும் விடா முயற்சியுடன் வந்திருக்கின்றது. 13ஆம் தேதி மே மாதம் துரதிர்ஷ்டவசமாக வித்யா தனியாக ஸ்கூலுக்கு போவதாக சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. அப்போதுதான் தனியாக போன வித்யாவிடம் ஆள் நடமாட்டம் குறைவான ஒரு பகுதியில் வைத்து வழிமறித்த துசாந்த் என்னை லவ் பண்றியா இல்லையா என்று கேட்டுக்கொண்டே வித்யாவின் கன்னத்தில் அறைந்திருக்கின்றான். அப்போது வித்யாவின் கண்ணாடி கீழே விழுகின்றது. அதன் பிறகு வித்யாவை பிடித்து காட்டுக்குள் இழுத்து கொண்டு சென்று அங்கே வைத்து வித்யாவை மாறி மாறி ரேப் பண்ணியிருக்கின்றார்கள். இதில் இந்த வழக்கை உறுதியாக்கிய ஒரு சாட்சிதான் 2 சின்ன குழந்தைகளுடைய வாக்குமூலம். இவங்க என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், அந்த வழியாக ஸ்கூலுக்கு தங்களோட சைக்கிளில் போய்கிட்டு இருக்கும்போது பெடல் கொஞ்சம் வழுக்கியதால தன்னோட செருப்பு ஒன்று கழண்டு கீழே விழுந்ததாகவும் அதை எடுக்க சைக்கிளை விட்டு கீழே இறங்கும் போது அங்கே இருந்த ஒரு புதருக்குள்ளே இருந்து ஒரு பெண்ணின் முடுகல் சத்தம் கேட்டது. நாங்கள் 2 பேரும் பேய்தான் கத்துகின்றது என்று பயந்து ஓடிவிட்டோம் அந்த இடத்தை விட்டு. அப்போது அங்கே ஜெயக்குமார் மாமா மஞ்சள் நிற சட்டை போட்டுக்கிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறான் அந்த பையன். இது போன்றுதான் பாலச்சந்திரன் எனப்படும் இன்னும் ஒரு சாட்சி. சம்பவம் நடந்த அன்று அந்த இடத்துல அந்த நேரத்தில் நான் ஜெயக்குமாரையும் தவக்குமாரையும் பார்த்தேன் என்று கூறுகிறார்.
அடுத்ததாக மூன்றாவதாக வந்த சாட்சி, சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் நாள் வித்யா பஸ்ல இருந்து இறங்கி போகும்போது சசிதரன், சந்திரகாந்த், கோகிலன் மற்றும் சுவிஸ்குமார் இவங்க 4 பேரும் வெள்ளை நிற வேன் ஒன்றுல இருந்துக்கிட்டு வித்யாவை பார்த்து ஏதோ ரகசியம் பேசிட்டு இருந்தாங்க. அதை நான் என்னுடைய 2 கண்களாலும் பார்த்தேன் என்று கூறுகிறார். இது எல்லாத்தையும் தாண்டி சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியான அப்ரூவராக மாறிய உதயசூரியன் என்ன சொல்லி இருக்கின்றான் என்றால், நான் துசாந்தின் காதலுக்கு உதவிதான் செய்ய போனேன். ஆனால் அவங்க வித்யாவை அடித்து அங்கே இருந்த ஒரு பழைய வீட்டுக்குள்ளே கொண்டு போய் மாறி மாறி ரேப் பண்ணினாங்க. வலி தாங்க முடியாம கத்திய வித்யாவின் வாயில அவளோட உள்ளாடையை எடுத்து ஒரு குச்சியால திணிச்சாங்க. அதுக்கு பிறகு ஒரு மரத்துக்கு பக்கத்துல படுக்க வச்சு கால்கள் இரண்டையும் கட்டினார்கள். பிறகு மீண்டும் வித்யாவை ரேப் பண்ணினார்கள். இது எல்லாத்தையும் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியலை. அதனால நான் அப்போதே ஓடி போயிட்டேன். நான் லவ்வுக்கு உதவிதான் பண்ண போனேன். இவங்க இப்படி செய்வாங்க என்று எனக்கு தெரியவே தெரியாது. நான் அங்கிருந்து வெளியாகும் போது வித்யா உயிருடன் தான் இருந்தாள். நான் ஒன்றும் செய்யவில்லை, என்னை விட்டுவிடுங்கள் என்று அழுதிருக்கின்றான். சுவிஸ்குமார் தரப்புல அவன் என்ன சொல்லி இருக்கின்றான் என்றால், இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் சம்பவம் நடந்த தினத்தன்று கொழும்புல இருந்தேன். அப்போது நான் சாப்பிடுறதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போனேன். அந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்டதற்கான பில்லும் எனக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கின்றான். பொதுவாக நாம் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனோம் என்றால் அந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கான பில்லை நாம் யாருமே வச்சிருக்க மாட்டோம். ஆனால் சுவிஸ்குமார் அப்படி பில் தனக்கிட்ட இருக்கிறதா சொல்லும் போது மேலும் அவர் மீது இருந்த சந்தேகம் வலுவடைகின்றது. சம்பவம் நடைபெற்ற அந்த தினத்தன்று அவன் கொழும்புல இருந்தது, அங்க ஹோட்டல் ஒன்றுல சாப்பிட்டது என்கிறதெல்லாம் அவனுடைய செட்டப் தான் என்று விசாரணையின் போது தெரிய வருகின்றது. உண்மையில் அங்கே என்ன அரங்கேற்றப்பட்டது என்றால், வித்யாவை நாங்கள் பிடித்து விட்டோம் என்கிற அந்த செய்தியை சுவிஸ்குமாரிடம் துசாந்த் கோல் பண்ணி சொல்லியிருக்கின்றான். அப்போது அந்த இடத்திற்கு வேகமாக வந்து சுவிஸ்குமார் வித்யாவை அவர்கள் ரேப் பண்ற எல்லா காட்சியையும் தன்னுடைய மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி இருக்கின்றான். அப்படி ரெக்கார்ட் பண்ணின அந்த வீடியோவை அந்த வெப்சைட்டுக்கு அனுப்பி இருக்கின்றான். பிறகு போலீஸ்ல இவங்க மாட்டினதால அந்த வீடியோ ஆதாரங்கள் அனைத்தையும் டிலீட் பண்ணி இருக்கின்றான். அப்படி இருந்தும் அந்த வீடியோ ஆதாரங்கள் போலீஸ் தரப்பில் இருந்து மீட்கப்பட்டது.
இப்படியே வழக்கு விசாரணை தொடர்ந்துகிட்டே போகும்போது இந்த வழக்கில் போலீஸ் தரப்புல இருந்து குற்றவாளிகளுக்கு உதவி கிடைப்பதாக கருதப்பட்டு இந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருந்த போலீஸ் அதிகாரிகள் அடுத்து அடுத்து இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள். அப்படியே இந்த கேஸ் சிஐடியினுடைய, அதாவது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் மாற்றப்படுகின்றது. இலங்கையினுடைய சட்டமா அதிபரினால் தீர்மானிக்கப்பட்ட 3 நீதிபதிகள் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டு வழக்கு விசாரணை தொடர்கின்றது. செப்டம்பர் 27ஆம் தேதி இந்த வழக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் அனைவரும் பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள். இவர்களுக்கு நீதிபதிகளினால் இறுதியாக பேச வாய்ப்பளிக்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்ட குற்றவாளிகள் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று கத்தி கதறியும் எந்த பயனும் அளிக்காமல் போனது.